கூட கனெக்ஷன் பண்ணிப்பேன். வீடியோ ஓடுது. ஹாய் கைஸ், இப்போ நாங்கள் சீரம் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ வந்தது. ஓப்பன் பண்ணுறோம். அட்ரஸ் தெரியுமா? திருப்பிக்கோ. இப்போ பாருங்கள், நாங்கள் பேக்கிங் ஓப்பன் பண்ணுறோம். பேக்கிங்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. மீஷோவில் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து சீரம். இதுவும் ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி தான் இருக்கும். அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பிளாஸ்டிக்காமா?
இது ஸ்ப்ரே பாட்டில்.
எல்லாமே பிளாஸ்டிக் தான் ஸ்ப்ரே பாட்டிலில். இந்த சீரம் வந்து நீங்கள் ரூட்டுக்கு போடக்கூடாது, முடிக்கு மட்டும் தடவணுமாப்பா?
ஆமாம்
நல்லா உங்களுக்கு யூசேஜ் இருக்கா? இல்லை வாங்கியிருக்கீங்களா? நாங்கள் சீரம் யூஸ் பண்ணியிருக்கோங்க. ஆனால் இந்த கம்பெனி யூஸ் பண்ணதில்லை. நம்ம இதை வாங்கியிருக்கோங்க.
ஆமாம்.
எப்படி இருக்குது, இதோட ரிசல்ட் என்ன ஏதுன்றதை நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறோம். இதுதாங்க அந்த சீரம். இது பேர் என்ன?
Hair professional frizz control, hair professional frizz control.
சவுண்டாக சொல். இந்த சீரம் என்ன விலை?
Herbal planet. இது ஒரு 150க்குள்ளே இருக்கும். 150க்கு ஆஃபர் ப்ரைஸ்.
மீஷோவில் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுதாங்க இந்த வீடியோ. என்ன கலரு?
எல்லோ கலரில் இருக்குது.
ஸ்மெல் எப்படி இருக்கும்?
வந்து
நல்லா தான் இருக்கு ஸ்மெல்லு. எங்கள் ஸ்மெல் நல்லா தாங்க இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் ரிவ்யூ சொல்கிறோம். நல்லா இருக்குங்க ஸ்மெல்லாம். இது வந்து ரூட்டுக்கு போடக்கூடாது, முடிக்கு மட்டும் தான் போடணும் இல்லைம்மா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போ எப்போ போடணுமா? நைட்டா டேவா?
எப்போ போட்டுக்கலாம். தலையில் எண்ணெய் இருக்கக்கூடாது.
எண்ணெய் இல்லாமல் போடணுமா?
தலை குளிச்சுட்டு போடுறது.
ஓ, தலை குளிச்சுட்டு போடுறதாங்க. இதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் எனக்கு தெரியலங்க. இதெல்லாம் என் பொண்ணுங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் எனக்கு அவ்வளோ தெரியாது. அவங்கக்கிட்ட கேட்டு தாங்க உங்ககிட்ட நான் ரிவ்யூ சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே, thanks for வாட்சிங்.